திருப்பத்தூருக்கு மெட்ரோ ரயில் கொண்டுவர இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய மாநாட்டில் தீர்மானம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஐந்தாவது ஒன்றிய மாநாடு நடைபெற்றது. திருப்பத்தூர் நான்கு ரோடு அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் கட்சியின் மூத்த நிர்வாகி அடைக்கலம் கட்சி கொடியினை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து கட்சியின் இருபத்தி ஐந்தாவது ஒன்றிய மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு ஒன்றிய குழு உறுப்பினர் நாச்சியப்பன் தலைமை உரையாற்றினார். ஒன்றிய துணை செயலாளர் முகமது ஜியாவுதீன் வரவேற்புரையாற்றினார். விழாவில் மாவட்ட செயலாளர் சாத்தையா கலந்து கொண்டு மாநாட்டை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். ஒன்றிய செயலாளர் காளிமுத்து வேலை அறிக்கையை வாசித்தார். தொடர்ந்து மாவட்ட துணை செயலாளர் மருது கோபால், மாவட்ட விவசாய சங்கம் காமராஜர், மாவட்ட பொருளாளர் மணவழகன், ஏஐடிசியு தொழிற்சங்கம் மாவட்ட செயலாளர் ராஜா, ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாவட்ட செயலாளர் மாரி, விவசாய தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் முருகேசன், மாதர் சம்மேளனம் மாவட்ட செயலாளர் பாண்டிமீனாள் ஆகியோர் நிகழ்ச்சியில் வாழ்த்துரையாற்றினர். இந்த மாநாட்டில் மதுரையிலிருந்து மேலூர் வரை வரும் மெட்ரோ ரயிலை திருப்பத்தூர் வரை விரிவுபடுத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து நகராட்சிக்கு முழு தகுதியுள்ள திருப்பத்தூர் அரசு வசதி செய்து தரப்படாமல் இன்று வரை பேரூராட்சியாகவே உள்ளது. இதை நகராட்சியாக மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு இருதய சிகிச்சை, அறுவை சிகிச்சை, மகப்பேறு மருத்துவர்கள், எலும்பு முறிவு மருத்துவர்கள் என நிரந்தர மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களை உடனடியாக நியமிக்க வேண்டும். திருப்பத்தூர் நகர் முழுவதும் தெருவிளக்கு, சாலை மற்றும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும். பொதுமக்களை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்க பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடக்கும் பாதாள சாக்கடை திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். திருப்பத்தூரிலிருந்து மதுரைக்கு தனியாக அரசு பேருந்து வசதி செய்து தர வேண்டும். திருப்பத்தூர் நீதிமன்றம் அருகே இருபது ஏக்கரில் உள்ள பணியாரா ஏந்தல் கண்மாயில் கொட்டப்படும் குப்பைகளை நிறுத்தி நீர்வரத்து கால்வாய்களை சீர் செய்து மீண்டும் விவசாய மேம்பாட்டுக்கு ஏற்றவாறு அமைத்து தர வழிவகை செய்ய வேண்டும். தற்பொழுது அதிகமாக பரவி வரும் கஞ்சா உள்ளிட்ட போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க அனைத்து வசதிகளுடன் கூடிய இளைஞர் நலன் விளையாட்டு திடல் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருபத்தி ஐந்தாவது மாநாடு திருப்பத்தூரில் நடைபெற்றது. அந்த நடைபெற்ற கூட்டத்தில், மாநாட்டில் திருப்பத்தூர் தாலுகா முழுமையிலிருந்து தோழர்கள் அனைவரும் பிரதிநிதியாக கலந்து கொண்டார்கள். அதில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திருப்பத்தூர் நகரம் நகராட்சியாக நகராட்சி அளவுக்கு வளர்ந்துள்ளது. ஆனால் அதற்கேற்ப அரசு வசதி செய்து தரவில்லை.
ரயில் பாதை அமைத்து ரயில் விட வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கை. இது நாள் வரையிலும் அக்கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அதுபோல திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை மூன்று டாக்டர்களை மட்டுமே பணியில் உள்ளனர். மருத்துவ பணியிலிருந்து மக்கள் மருத்துவமனையிலிருந்து மருத்துவ சேவை மறுக்கப்படுகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். செவிலியர், மருந்தாளுநர்கள், ஊழியர்கள் என பெரும்பாலான இடங்கள் காலியாகவே உள்ளது. நகர் வளர்ச்சிக்கு ஏற்ப தெருவிளக்கு வசதி, சாலை வசதி கிடையாது. நகரில் பள்ளமும் படுகுழியுமாக மக்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். பாதாள சாக்கடை செயல்படுத்த கோரி தொடர்ந்து கோரிக்கை வைத்துள்ளார்கள். ஆனால் நிறைவேற்றப்படவில்லை. இதனால் நோயால் மக்கள் தொற்று நோயால் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். அதுபோல திருப்பத்தூர் டு மதுரை பஸ் வசதி இல்லை. காரைக்குடி டு மதுரை இருக்கிறது, தஞ்சாவூர் டு மதுரை இருக்கிறது. ஆனால் திருப்பத்தூர் இதனால் திருப்பத்தூர் மக்கள் மதுரை செல்ல மிகவும் அவதிப்படுகின்றனர். அதனால் திருப்பத்தூர் டு மதுரை பஸ் வசதி செய்து வர வேண்டும். அதுபோல இந்த திருப்பத்தூரில் ஏந்தல் என்ற ஒரு கண்மாய் அந்த ஏந்தல் இருக்கிறது. இந்த ஏந்தலில் குப்பை கொட்டுவது மிகவும் கொடூரம் அதிகரித்து வருகிறது. நீதிமன்றம் அருகில், அந்த இடத்துக்கு பக்கத்தில் நீதிமன்றம் இருக்கிறது. இருந்தாலும் குப்பை மேடாகவும் இருப்பதால் துர்நாற்றம் ஏற்படுகிறது. இது உடனே அகற்ற வேண்டும். மக்களிடம் சுகாதாரம் காக்க இதை உடனடியாக அந்த குப்பைகளை அகற்றி அகற்றி சுகாதார பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அதுபோல இளைஞர்கள் பாதுகாப்பு, இளைஞர்களுக்கு கண் ஒரு நல்ல இளைஞர்கள் திருப்பத்தூர் நகரில் இருக்கிறார்கள். அவருடைய விளையாட்டை மேம்படுத்துவதற்கு பதிலாக அந்த இது விளையாட்டு மேம்பாடு இல்லாமல் பல இளைஞர்கள் மாணவர் மத்தியிலே இந்த மாதிரி இது என்ன கஞ்சா போதைப் பொருட்களுக்கு உ ஆளாகி மிகவும் பல இளைஞர்கள் வாழ்க்கை சீரழிந்து வருகிறது. இதற்காக விளையாட்டு மைதானம் இங்கு ஏற்படுத்த வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. அதுபோல தொழிற்பேட்டை தொழிற்பேட்டை இல்லாமல் மிகவும் சிரமப்படுகிறார்கள். தொழில் செய்த தொழில் செய்ய ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் தொழிற்பேட்டை இல்லாமல் மக்கள் மக்களுடைய வாழ்க்கை மிகவும் பாதிக்கிறது. அது மாதிரி இது மாதிரி பல கோரிக்கைகள், அத்தியாவசிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் மக்கள் அவதியாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த மாநாடு என்பது ஒட்டுமொத்த திருப்பத்தூர் தொகுதி மக்களுடைய வளர்ச்சிக்காக இருக்கிறது. ஆனால் எதுவும் செய்யவில்லை. இனிமேலாவது இந்த மாநாட்டுக்கு பிறகு மக்கள், அரசு கவனம் எடுத்து இந்த மாநாட்டில் நிறைவேற்ற இருக்கக்கூடிய கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும். இல்லாவிட்டால் மக்களை திரட்டி மறியல் போராட்டம், ஆர்ப்பாட்டம் என்று தொடர்ச்சியான இயக்கங்களை நடத்துவோம் என்று அந்த மாநாட்டில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.